வணக்கம், கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். தொடரும் இந்திய உதவி, பாலத்தை சுமந்து கொண்டு வந்த இந்திய விமானம். வடகிழக்கு பருவமழை, பொதுமக்களுக்கு வெளியான அறிவிப்பு. யாழில் தந்தையின் பல லட்சம் பணத்தை களவாடிய மகள் வெளியான காரணத்தால் அதிர்ச்சியில் குடும்பம். இலங்கையை உலுக்கிய பேரிடர், கையில் பென்சிலுடன் புதைந்து போன சிறுவன், போலீஸ் அதிகாரியின் வேதனை பதிவு. இலங்கையில் அதிகரித்துள்ள வாழ்க்கை செலவு, வெளியான அதிர்ச்சி தகவல். வடக்கு வெள்ள அனர்த்த நிவாரணமாக ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு மில்லியன் ஒதுக்கீடு. இந்திய பேரிடர் உதவிகளை ஏற்றிய எட்டாவது விமானம் இன்று மதியம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்துள்ளது. இந்திய அரசாங்கத்தால் நாட்டிற்கு நன்கொடையாக வழங்கப்படும் பத்து பாலங்களில் இரண்டாவது பாலமான ஐம்பத்தி மூன்று மெட்ரிக் டன் எடையுள்ள நூற்றி பத்து அடி நீளமுள்ள இரண்டு வழி இரும்பு பெய்லி பாலத்தை விமானம் சுமந்து சென்றுள்ளது. இந்த பாலம் உட்பட இந்திய விமானத்தால் எடுத்து செல்லப்பட்ட பொருட்களை இலங்கை ராணுவ பொறியியலாளர் படையின் அதிகாரி குழுவிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பின்னர் இந்த பாலம் நுவரேலியா பகுதியில் இந்திய ராணுவ பொறியியலாளர்கள் மற்றும் இலங்கை ராணுவ பொறியியலாளர் படையின் அதிகாரிகளினால் நிறுவப்பட உள்ளது. மேலதிகமாக படகுகள், சீனி மற்றும் ஜெனரேட்டர்களும் கொண்டு வரப்பட்டன. இவற்றை ஏற்றிக்கொண்டு இந்திய விமானத்தின் மிகப்பெரிய விமானமான சி செவன்டீன் இன்று மதியம் கட்டுநாயக்கா விமான நிலையத்தை வந்தடைந்தது. இந்த நிகழ்வின் போது இலங்கையிலுள்ள இந்திய உயர் ஸ்தானிகர் ஆலய அதிகாரிகள் குழுவும் இலங்கை ராணுவ பொறியியலாளர் படை மற்றும் இலங்கை விமானப்படை அதிகாரிகள் குழுவும் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. வடகிழக்கு பருவமழை வரும் நாட்களில் ஆரம்பமாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் அதிக மழை பெய்யாது என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. டிசம்பர் மாதத்தில் வடக்கு கிழக்கு, மத்திய மற்றும் சில நேரங்களில் ஊவா மாகாணங்களில் பருவமழை பொதுவாக மாலையில் பெய்யும் என கடமை முன்னறிவிப்பாளர் உதேசி வீரசிங்க குறிப்பிட்டுள்ளார். இலங்கைக்கு அருகிலுள்ள புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகின்ற என்ற வதந்தியும் திணைக்களம் நிராகரித்துள்ளது. புயல் தொடர்பான பொதுமக்களின் அச்சத்திற்கு எந்த காரணமும் இல்லை என்று திணைக்களம் உறுதியளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழில் வர்த்தகரான தந்தையின் வங்கிக் கணக்கில் இருந்த பணத்தை அவரது கை தொலைபேசியை பயன்படுத்தி பதினேழு வயதான மாணவி நண்பிக்கு பணமாற்றம் செய்த சம்பவத்தால் தந்தை ஆடிப்போயுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அண்மையில் யாழ்ப்பாண வங்கியொன்றிற்கு வர்த்தகர் ஒருவர் தனது வங்கிக் கணக்கிலிருந்து பதினோரு லட்சம் ரூபாய் பணம் தனக்கு தெரியாது மாற்றப்பட்டுள்ளதாக வங்கிக்கு வந்து முறைப்பாடு செய்துள்ளார். சம்பவம் தொடர்பாக தீவிர விசாரணை செய்த வங்கி நிர்வாகம் பணம் மாற்றப்பட்டது கை தொலைபேசி ஆப் மூலம் என்றும் அது நள்ளிரவு பதினோரு மணியளவில் பண பரிமாற்றம் நடந்துள்ளது என்றும் வர்த்தகருக்கு கூறியுள்ளார். இந்நிலையில் தனது தொலைபேசி தனது பொறுப்பில் வீட்டில் வைத்திருந்த போது எவ்வாறு பணப்பரிமாற்றம் நடைபெற்றிருக்கும் என வர்த்தகர் வங்கி நிர்வாகத்திடம் வாதாடியதுடன் அது தொடர்பில் போலீசாரிடம் முறையிட போவதாகவும் கூறியுள்ளார். இந்நிலையில் மீண்டும் ஒருமுறை வீட்டில் தீவிர விசாரணை செய்து வருமாறு வங்கி நிர்வாகம் வர்த்தகரிடம் கூறியுள்ளது. அத்தோடு தனது வங்கி அல்லாது இன்னொரு வங்கி கணக்கிற்கு குறித்த பணம் அனுப்பப்பட்டுள்ளதால் அந்த வங்கி கணக்கு விவரம் தனக்கு தெரியாது எனவும் வங்கி கூறியுள்ளது. இதனையடுத்து வீட்டுக்கு சென்ற வர்த்தகர் விசாரணைகளை மேற்கொண்ட போது மூத்த மகளே தந்தையின் பணத்தை மற்றொரு கணக்கிற்கு மாற்றியது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மறுநாள் வங்கி முகாமையாளர் வர்த்தகரை தொடர்பு கொண்டு விசாரணைகளை செய்த போதே தனது மகள் கணக்கு பரிமாற்றம் செய்துள்ளதாக வர்த்தகர் கூறியுள்ளார். வர்த்தகரின் மகளின் பாடசாலை நண்பி ஒருவரின் தாயின் கணக்கிற்கே குறித்த பணம் மாற்றப்பட்டுள்ளது. நண்பி மீதான தீராத காதலால் மாணவி குறித்த பணத்தை பரிமாற்றம் செய்துள்ளதும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தற்போது தனது மகளை ஏமாற்றி பணம் பெற்றமை தொடர்பாக வர்த்தகரால் போலீசாரிடம் முறைப்பாடிடப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் இயற்கை பேரழிவால் மலையக மக்களில் பலர் மண்ணில் புதையுண்டு போயுள்ளனர். இந்நிலையில் வெலிமடை பிரதேசத்தில் மண்ணில் புதையுண்ட சிறுவனின் உடலை மீட்கையில் அவனது கையில் பென்சில் இருந்ததாக கூறப்படும் சம்பவம் கண்ணீரை வரவழைத்துள்ளது. இது தொடர்பில் அங்கு மீட்பு பணியில் ஈடுபட்ட வெலிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் முகநூல் பதிவு துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவரது பதிவில் வெலிமட ஹெப்படிபொல ரேந்தபோல பகுதியில் முஸ்லிம்கள் அதிக அளவில் வாழும் ஒரு பிரதேசமாகும். ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தந்தை, மகள் மற்றும் மூன்று மகன்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் போது அதே இடத்தில் புதைக்கப்படும் அளவுக்கு கொடூரமான சம்பவம் ஒன்று நடந்துள்ளது. அந்த ஒவ்வொரு உடலையும் என் கைகளினால் தூக்க வேண்டிய அளவுக்கு நான் துர்ப்பாக்கியமானவனாக இருந்தேன். சிறிய மகன் எழுதிய ஒரு பென்சில் உடலின் அருகே கிடந்ததை கண்டேன். மிகவும் மனவேதனை அடைந்து அதை உடலுடன் சேர்த்து வைத்துக் கொண்டேன். அந்த பென்சில் என்னிடமே வைத்துக் கொண்டு உடலை ஒப்படைத்தேன் என வெள்ளிமடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி வேதனையுடன் பதிவிட்டுள்ளார்.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரவியல் துணையின் அண்மை தரவுகளின்படி நாட்டில் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு அக்டோபரில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய அறுபத்தையாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி நான்கு ரூபாய் தேவைப்பட்டது. இது இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது வாழ்க்கை செலவில் சிறிய அதிகரிப்பு ஆகும். அக்டோபரில் ஒரு குடும்பத்துக்கான அதிகபட்ச வாழ்க்கை செலவு கொழும்பு மாவட்டத்தில் இருந்தது. கொழும்பு மாவட்டத்தில் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு அக்டோபரில் அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய எழுபதாயிரத்து எண்ணூற்றி நாற்பது ரூபாய் தேவைப்பட்டது என்று தரவுகள் காட்டுகின்றன. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது இது வாழ்க்கை செலவில் சிறிய அதிகரிப்பாகும். ஒரு குடும்பத்திற்காக இரண்டாவது அதிகபட்ச வாழ்க்கை செலவு கம்பஹா மாவட்டத்தில் உள்ளது. கம்பஹா மாவட்டத்தில் நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு அவர்களின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய ரூபாய் எழுபதாயிரத்து நானூற்றி எழுபத்தி ஆறு தேவை என்றும் அறிக்கை தெரிவித்துள்ளது. இந்த ஆண்டு செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடும்போது இது வாழ்க்கை செலவில் ஒரு சிறிய குறைவு. அக்டோபரில் ஒரு குடும்பத்திற்கான மிக குறைந்த வாழ்க்கை செலவு மொனராகலை மாவட்டத்தில் இருந்தது. அங்கு நான்கு பேர் கொண்ட ஒரு குடும்பத்திற்கு ரூபாய் அறுபத்தி இரண்டாயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி நான்கு ரூபாய் செலவாகும் என்றும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட வடக்கு மாகாணத்திற்கு சுமார் ஆயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு மில்லியன் ரூபாய் அனர்த்த நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக யாழ் கிளிநொச்சி ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் கடற்தொழில் அமைச்சருமான ராமலிங்கம் சந்திரசேகரன் தெரிவித்துள்ளார். நாட்டில் ஜனாதிபதி என்ற வகையில் அனுரகுமார திசநாயக்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இயல்பு வாழ்க்கையை மீள கட்டியமைப்பதற்கு அனர்த்த நிவாரணப் பணிக்காக சுமார் பத்தாயிரத்து இருநூற்றி தொன்னூறு மில்லியன் ரூபாய்களை முதற்கட்டமாக முழு நாட்டுக்கும் ஒதுக்கியுள்ளதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். ஒதுக்கப்பட்ட நிதிகள் சகல மாவட்ட செயலாளர்களின் கண்காணிப்பில் பாதிப்புக்குள்ளான தரவுகளின் அடிப்படையில் பிரதேச செயலகங்கள் ரீதியாக பங்கிட்டு வழங்கப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் அதிக பாதிப்புகளுக்கு உள்ளான மன்னார் மாவட்டத்திற்கு விசேடமாக தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கு மில்லியனும், யாழ் மாவட்டத்திற்கு முன்னூற்று அறுபத்தி ஐந்து மில்லியனும், கிளிநொச்சி மாவட்டத்திற்கு இருநூற்றி ஆறு மில்லியனும், முல்லைத்தீவு மாவட்டத்திற்கு நூற்றி எண்பத்தி ஒன்பது மில்லியனும் மற்றும் வவுனியா மாவட்டத்திற்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியனும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வட மாகாணத்தை பொறுத்தவரையில் மிகவும் பாதிக்கப்பட்ட மாவட்டமாக மன்னார் மாவட்டம் விளங்குகின்ற நிலையில் தொள்ளாயிரத்து ஐநூற்றி நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. ஏனைய மாவட்டங்களின் பாதிப்பு மற்றும் தேவைப்பாடுகளின் அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது மாகாண சபைகளுக்கு விசேடமாக அனர்த்த நிவாரண நிதியை பெற்றுக் கொடுப்பதற்கான கோரிக்கைகள் ஜனாதிபதியிடம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அதனூடாக பெறப்படும் நிதிகளில் பயனுள்ள வகையில் பங்கீடு செய்வதற்கு தயாராக இருக்கின்றோம்.
வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் உயிரிழப்புகள் குறைவாக காணப்பட்டாலும் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. விவசாயம் மற்றும் பண்ணை வளர்ப்பு அதிகமான பாதிப்புகளை எதிர்நோக்கியுள்ளதாக அறிய கிடைக்கின்ற நிலையில் அதன் முழுமையான புள்ளி விவரங்கள் இறுதி செய்யப்படவில்லை. மன்னார் மாவட்டத்தில் மட்டும் சுமார் பதினையாயிரம் கால்நடைகள் உயிரிழந்திருக்கலாம் என எதிர்வு கூறப்படும் நிலையில் முல்லைத்தீவு மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களின் தரவுகள் இறுதி செய்யப்படவில்லை. இவ்வாறான ஒரு நிலையில் முழு நாடும் வரலாறு காணாத அனர்த்த நிலையை சந்தித்துள்ள நிலையில் எதிர்க்கட்சிகள் தமது குறுகிய அரசியல் சுய லாபத்தை தேடி வருகின்றனர். அனர்த்த நிலைமையை காரணம் காட்டி ஆட்சியை கவிழ்த்து விடலாம் என ஒரு கூட்டமும், ஆட்சியை எம்மிடம் தாருங்கள் என இன்னொரு கூட்டமும் மக்கள் நலன்களை சிந்திக்காமல் அதிகார மோகத்தில் திரிகின்றன. நாடு பொருளாதார நெருக்கடியில் இருந்து மீண்டு வரும் நிலையில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம் அரசாங்கத்துக்கு சவாலான விடயமாக இருந்தாலும் பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டெடுப்பதற்கு அரசாங்கம் எந்த சவாலையும் ஏற்க தயாராக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.